ஆரத முக என்ன காவியமோ வள்ளுவனோ நீ வாசிகியோ அடி தேவதையோ என்ன காதலியோ அன்னநட தின்னி கிங்கலி பங்ககடலல இன்ன தாகி வம்முதையை இழுத்தानी அத்தினவே கொண்ட அலங்காரி மெல்லுதே அசயத கில்லமயம் கியமக நான் நவடில தேயபொரவான் வల్లి கிலம் இதக்கர கர வల్లి முகத்தல சூர்மக்கல்லே சுருமக்கல்லே காட்கொடு செல்ல நான் சுவையே காட்குடல்லே பூம்புடல்லே முளும்பொன்ன கிள்ள வடிச்சவளே சுங்க கூட்டி சேல காரரி சில காவல் காரி நண்பர் போதை புள்ளி மக்கள் மந்திர காரிட்டு மின் வகை பாடி மின் சுவை தேன் குழி வாடுவ நுண்ணில கட்ட கல்ல ஆடும் போது கால் கொண்டு சுக கல்விக்கும் பாருமா ஆண்டும் போது நடக்கிற நடக்கிற நடக்குறகு என்ன மாறுபுடி அழகிய அவளது முகம் அது மயக்கிட்ட ஒரு தனி முழுமதி கூந்தலி சுரம் பிடிச்சவன் காவிங்க காதலி கரம் பிடிச்சவன் ஆள் கடல் முத்து குளிச்சவன் கண்ணிட்டு பார்திகம் பண்ணும் பண்ணி சோன கிளி அவள் அண்ண கிளி அவன் மாணப்பள்ளி